Welcome to Devi's Kitchen. இன்றைக்கி நம்ம தேவிஸ் கிச்சனில் பார்க்க போகிறது ஒரு 10 நிமிஷம் கூட ஆகாதுங்க இந்த லஞ்ச் பாக்ஸ் செய்கிறதுக்கு. ஸ்கூல் போகிறவங்களுக்கு, ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு இந்த லஞ்ச் பாக்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ரொம்ப ஈஸியான ரெசிபி தான். அந்த மாதிரி லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி தேவிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம லஞ்ச் பாக்ஸ் எப்படி டக்குன்னு செய்யலாம்னு பார்க்கலாம். எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, சோம்பு, கடுகு சேர்த்துக்கோங்க. எல்லாம் பொரிஞ்சதும் இதில் கட் பண்ண வெங்காயம், பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தை 2 நிமிஷம் கண்ணாடி பத அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட நான் கட் பண்ண தக்காளியும் சேர்த்துக்கிறேன். பழுத்த தக்காளியாக எடுத்துக்கோங்க சாதத்துக்கு. தேவையான அளவுக்கு உப்பு. தக்காளியை நம்ம 2 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ தக்காளி நல்லா வதக்கி எடுத்தாச்சு. 1 டீஸ்பூன் மிளகாத்தூள், 1/4 டீஸ்பூன் கம்மியாக மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் கரம் மசாலா, 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இப்போ இதையும் சேர்த்து வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ வதக்கி எடுத்தாச்சு. இப்போ இது கூட நான் சாப்பாட்டு அரிசி அரை மணி நேரமாக ஊற வச்சு எடுத்திருக்கேன். நீங்கள் டைம் இருந்தால் 1 மணி நேரம் கூட நீங்கள் நல்லாவே ஊற வச்சு எடுத்துக்கலாம். சாப்பாட்டு அரிசி எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா ஊற வச்சு எடுக்கிறீங்களோ சாப்பாடு டக்குன்னு நமக்கு சாதம் நல்லா வெந்து சாஃப்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ இதை நம்ம கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டாச்சு. நான் சாப்பாட்டு அரிசி எதில் எடுத்தேன்னா அதே அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு சைடில் உள்ள அரிசியெல்லாம் எடுத்து விட்டுக்கோங்க. எடுத்து விட்டுட்டு ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, கொதிக்கட்டும். இப்போ நமக்கு சாதம் நல்லா கொதி வருது. இப்போ ப்ரெஷர் போட்டு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ப்ரெஷர்லாம் போயிடுச்சுங்க. சாதத்தை ஓப்பன் பண்ணிக்கலாம். அருமையாக நமக்கு சாதம் வெந்திருக்குங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், நல்லா சாப்பாட்டு ரைஸ்லேயே நம்ம இன்றைக்கி பார்த்துருக்கோங்க. ரைஸ் குழையவும் இல்லை. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். மறக்காமல் தேவிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி ரொம்ப சிம்பிளான ஒரு லஞ்ச் ரெசிபி தான் பார்த்துருக்கோம். லஞ்ச் பாக்ஸுக்கு ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு, ஸ்கூல் போகிறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இது மாதிரி ரெசிபிஸ்லாம் வேணால் கமெண்டில் கேளுங்க. மறக்காமல் தேவிஸ் கிச்சனை அருமையான சிம்பிளாக டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தாங்க நம்ம பார்த்துருக்கோம். ரெசிபி யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரி ரெசிபிஸ்லாம் வேணுன்னா தேவிஸ் கிச்சனில் கமெண்டில் கேளுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.